முன்னம் வந்து என்னோட லைசன்ஸை ரினியூ பண்ணான். எனக்கு மொத்தமாகவே ஒரு 45 நிமிஷம் தான் எடுத்தது. அவன் டோக்கன் நம்பர் செகண்ட், பட் 6 ஹாலுக்கு வந்திருந்தவன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த மெடிக்கல் எடுக்கிற இடத்துலயே வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சைக்கிள் பார்க், அதாவது அந்த வெஹிக்கிள் பார்க்கிங்கில் ஒரு அண்ணன் இருப்பார். அந்த அன்னைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவரே உங்களோட IC number and so maximum ஒரு 1 ஹவருக்குள்ள உங்களோட ஒர்க்கை முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது
அதில் எங்களுக்கு தேவையானது டிரைவிங் லைசன்ஸ் மெடிக்கல். 8:30க்கு நீங்கள் தான் முதலாவதாக அங்கே போக போகிறீங்க. நாட்டி இந்த நம்பருக்கு கால் பண்ணி, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிளுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது இதில் இருக்கிற நம்பர் தான். ஸோ பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இந்த மெடிக்கல் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். ஸோ இன்றைக்கு என்னடா இவன் மோட்டோ விளக்கு செய்வான், ஏதாவது இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான், இன்றைக்கு என்னடா ஒரு டேபிளுக்கு மேலே வந்திருக்கான்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இது சொல்ல வேண்டிய விஷயம். அப்படி என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தா, என்னோட லைசன்ஸை வந்து நான் ரினியூ பண்ண போனேன். ரினியூ பண்ணுறதுக்கு சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ் தான். என்னென்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் மெடிக்கல் எடுக்கணும். மெடிக்கல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் ரினியூ பண்ணுறதை கொடுக்கணும், அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் ப்ரொசீஜர்ஸ். ஆனால் இது ரெண்டும் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட நார்மலாக நாங்கள் நேரில் போயிட்டு பண்ணோம்னு சொன்னால் எவ்வளோ டைம் எடுக்கும்னு சொல்லி பார்த்தா வந்து இப்போ நேரில் போயிட்டு தான் பண்ண போகிறோம். பட் நார்மலாக ஒரு மெடிக்கல் எடுக்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம், அதுவும் படி 6 மணிக்கு 6, 6:15க்குள்ள போகணும். போனால் தான் நாங்கள் முன்னுக்கு போயிட்டு ஏர்லியாக டோக்கன் எடுத்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ட் அங்காலையும் போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி அங்கே இப்படி ஒரு 6 மணிக்கு போகணும்னு சொன்னால் இங்கே முடிக்க எப்படியும் ஒரு 10-11 மணி ஆகும். அதுக்குள்ளே இங்கே மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் கூடிடும். ஸோ அதுவும் கொஞ்சம் லேட் ஆகி எப்படின்னு நாங்கள் வர ஒரு மத்தியானம் இல்லாட்டி ஈவினிங் ஆக கூட சான்சஸ் இருக்குது. ஆனால் நான் இந்த லாஸ்ட் வீக், அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னம் வந்து என்னோட லைசன்ஸை ரினியூ பண்ணான். எனக்கு மொத்தமாகவே ஒரு 45 நிமிஷம் தான் எடுத்தது. என்னடா 45 நிமிஷத்துக்கு மொத்த வேலையை முடிச்சிட்டியான்னு சொல்லி பார்த்தா சிம்பிள். அதுக்கு மெயினான விஷயம் என்னன்னு சொன்னால் மெடிக்கல். மெடிக்கல் எடுக்கிறதுக்கு நார்மலாக நான் சொன்ன மாதிரி 3லேருந்து 4 மணி நேரம் எடுக்கும் தானே. பட் எனக்கு ஈஸியாக எப்படி கிடைச்சுன்னு சொன்னால் ஆன்லைன் புக்கிங். ஸோ இப்போ ஒருத்தன் வந்து நேரில் போயிட்டு நான் விடிய ஒரு 6 காலுக்கு போனேன்னு சொன்னால் போயிட்டு வெயிட் பண்ணி ஒரு 8:30 வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் டோக்கன் எடுத்து அதுக்கப்புறம் 8லேருந்து ஒரு 8:45 9 மணிக்குள்ள எடுத்துகிட்டு போகணும். ஆனால் ஆன்லைனில் போயிட்டு பார்த்தோம்னா அதில் எத்தனை அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஈச் நாளுங்கிற வெப்சைட் எல்லாமே நான் இதில் கொடுத்துருப்பேன். நீட்டாக பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன விஷயம்னா ஆன்லைனில் போயிட்டு நாங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் அந்த டைமில் எத்தனை அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது. இல்லாட்டி நாங்கள் அந்த டைமுக்கு இப்போ நான் புக் பண்ண போன இடத்துல நான் கொடுத்த டைமுக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட்ஸுமே இருக்கலை. ஸோ அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்காதால என்னோட தான் வந்து ஃபர்ஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ என்ன விஷயம்னு சொன்னால் 8:30க்கு நான் அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிட்டேன்னு சொன்னால் நீ ஆன்லைனில் புக் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஒரு 114 ரூபா கூட வெட்டும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் பேமெண்ட்டை வந்து கார்டு பேமெண்ட் ஆன்லைன்லேயே பேமெண்ட்டை பண்ணிடணும். ஆன்லைன் பேமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் அது அந்த ரிசிப்ட் தருவாங்க. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் நேரில் போக வேண்டியிருக்கும். ஸோ நான் ஆன்லைன்லேயே புக் பண்ணி எனக்கு போயிட்டு பார்த்தேன், அப்பாயின்மெண்ட் அந்த டைமில் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டை நான் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான். ஸோ புக் பண்ணிவிட்டு நான் கரெக்டாக ஒரு 8:30 8:30க்கு புக் பண்ணியிருந்தேன்னா 8:21க்கு நான் அந்த இடத்துக்கு போனேன். 8:21க்கு போயிட்டு வந்து போயிட்டு ஆன்லைனில் புக் பண்ணான்னு சொன்னேன். பட் அங்கேயே ஒரு 45 பேர்கிட்ட இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் போனப்போ வந்து ஒரு 5 பேர் நின்றாங்க. அதுலேருந்து வந்து யார் யார் அப்படிங்கிறப்ப நான் ஆன்லைன் புக்கிங்னு சொன்னேன். ஓகே, டைமை கேட்டாங்க 8:30. நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன். ஸோ நேராக உள்ளே வந்து பதிஞ்சிட்டு டிரெக்டாக வந்து பிளட் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து height time weight time measure பண்ணிவிட்டு பிறகு பிளட் டெஸ்ட் டைம் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் போயிட்டு வெளில போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். ஒரு 2 to 5 minutes wait பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி, ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. 3 நிமிஷம் வெயிட் பண்ணப்போ எனக்கு பக்கத்தில் ஒருத்தன் இருந்தான். நீங்கள் என்ன டோக்கன்னு கேட்டேன். அவன் சொன்னால் ரெண்டாவது டோக்கனா. அவன் 6 ஹாலுக்கு வந்திருந்தவனா. ஸோ வடியா கவனிங்க, அவன் டோக்கன் நம்பர் செகண்ட், பட் 6 ஹாலுக்கு வந்திருந்தவன். வெளியில் வந்து கூப்பிடுறப்போ என்னோட பேரை கூப்பிட்டுட்டு தான் அடுத்த டோக்கனை கூப்பிட்டாங்க. சரியாக 8:30க்கு ஐ டெஸ்ட் பண்ணுறதுக்கு போய் ஐ டெஸ்ட்டும் ஓகே பண்ணோடனே உடனே மெடிக்கலை அவங்க பிரிண்ட் எடுத்து வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸ் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 8:35, நான் 8:40, சரி ஓகே, ஒரு 20 மினிட்ஸுக்குள்ளேயே அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வெளில வந்தேன். வெளியில் வந்துடுமே. அடுத்தது மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அது வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஆன்லைனில் ஒரு புக்கிங் பண்ணி தான் அந்த டைமுக்கு போகணும். ஸோ அதுக்கான நம்பரும் நான் இதில் கொடுத்துருப்பேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அந்த மெடிக்கல் எடுக்கிற இடத்துலேயே வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சைக்கிள் பார்க், அதாவது அந்த வெஹிக்கிள் பார்க்கிங்கில் ஒரு அண்ணன் இருப்பேன். அந்த அன்னைக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவரே உங்களோட ஐசி நம்பர் அண்ட் கான்டாக்ட் நம்பரை வச்சு உங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ணி தருவார். உங்களுக்கு மெசேஜ் வரும். நீங்கள் அதை வச்சுட்டு நேராக போயிட்டு அங்கே காட்டி அதை நாங்கள் வாட் ரெனியூ பண்ணுறதுக்கு என்ன ப்ராசஸோ அதை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான விஷயம் இங்கே என்னென்னு சொன்னால் மெடிக்கல் தான். ஸோ இதை வடிவாக எல்லாருமே கவனிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அதுக்கு ஒரு 1 வீக் முன்னமே போயிட்டு ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், அந்த டேட்டுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கான்னு சொல்லி பார்த்து. ஸோ அந்த டேட்டில் அப்பாயின்மெண்ட்ஸ் இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் ஃபர்ஸ்ட் நீங்கள் அதை புக் பண்ணுங்கள். புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் மெடிக்கலுங்கிறது மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிஞ்சிடும். இதை முடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த டைம்ல இருந்து இப்போ நீங்கள் மெடிக்கல் ஒரு 8:30க்கு போடுறீங்கன்னு சொன்னால் டிபார்ட்மெண்ட் நாங்கள் அது அப்படி அதுவும் ஆன்லைன் புக் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் இருக்குது. நான் ரெண்டுமே கொடுத்துருக்கேன் நீங்கள். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு அதையுமே ஃபர்ஸ்ட் இப்போ இது ஒரு 8:30க்கு புக் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அது ஒரு 9 மணிக்கு புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இது கரெக்டாக முடியும். நீங்கள் டிரெக்டாக 9 மணிக்கு நேராக போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ஒரு 1 ஹவருக்குள்ள உங்களோட ஒர்க்கை முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இது தொடர்ந்து நான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுறதுன்ற ப்ரொசீஜர்ஸ் எப்படி என்னென்ன மாதிரி பண்ணுறது ஸோ இதில் தெளிவாக கொடுத்துருப்பேன். அண்ட் இன்னும் சில விஷயங்கள் அங்கே என்ன நடந்ததுன்றது சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பாருங்கள். பாய்.
நாங்கள் ஆன்லைனில் மெடிக்கலுக்கு புக் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் தான் தேவையானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கம்ப்யூட்டர் இருந்தால் ஈஸி, அப்படி இல்லாட்டி மொபைலில் கூட செய்து கொள்ளலாம். சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ் தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா கூகுளில் போய்ட்டு இ சேனலிங்கன்னு சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் முதலாவது வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி போனதும் அதில் doctor channelling, e hospital, driving licence medical, IOM visa medical அப்படி கொஞ்சம் இருக்கும். அதில் எங்களுக்கு தேவையானது டிரைவிங் லைசன்ஸ் மெடிக்கல். அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னாலே எந்த பிரான்ச் எந்த டேட்டுக்கு நீங்கள் போட போகிறீங்கன்னு இருக்கும். ஸோ நாங்கள் அந்த பிரான்ச்சையும் செலக்ட் பண்ணிட்டு ஒரு டேட்டை ஒரு 5-6 நாள் கழித்து டேட் ஒன்று போட்டு சர்ச் கொடுத்தோம்னு சொன்னால், ஸோ ஒரு டேட்டையும் போட்டு சர்ச் பண்ணிட்டோம்னு சொன்னால், நான் இப்போ நார்மலாக ஒரு 30ஆம் தேதியை சர்ச் பண்ணி பார்க்குறேன். அதில் போயிட்டு பார்த்தோன்னு சொன்னால் இப்போ வரைக்குமே 8:30க்கான அப்பாயின்மெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ 8:30க்கு நாங்கள் புக் பண்ணிட்டோம்னு சொன்னால் அதில் அந்த அவைலபிள்ன்றதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸையும் ஃபில் பண்ணி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் 8:30க்கு நீங்கள் தான் முதலாவதாக அங்கே போக போகிறீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 8:20க்கு போனாலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 15-20 நிமிஷத்தில் உங்களோட மெடிக்கல் வேலையை முடிச்சுட்டு அடுத்த ப்ரொசீஜர்ஸை பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ புரியாதவங்க யாராவது புரிஞ்சவங்களை வச்சு கேட்டுக்கொள்ளுங்க. பட் இது உண்மையாகவே நீங்கள் லைசன்ஸ் ரினியூ பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி. நான் எல்லாம் ஒரு ஏற்கனவே சொன்னதால ஒரு 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸுக்குள்ளே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது.
இதில் இருக்கிற நம்பர் தெரியுதா? நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாட்டி இந்த நம்பருக்கு கால் பண்ணி, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மோட்டார் வெஹிக்கிளுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறது இதில் இருக்கிற நம்பர் தான். ஸோ அதில் போட்டுப்பேன், இல்லாட்டி நான் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியே வர்றப்போ நம்ம வல்லப்பாலத்துக்கு வரக்கு முன்னம் அந்த அச்சுவேலிக்கு திரும்புகிற அந்த ரோட்டுக்கு முன்னம் வந்து அதில் ஒரு ஜூஸ் கடை இருந்துச்சு. நடுக அதில் பார்க்குறேன்னா குடிக்கணும் குடிக்கணும்னு சொல்லிட்டு சரி ஓகே இன்றைக்கி மத்தியானம் நம்பரை குடிச்சிட்டு அப்படியே போகணும்னு சொல்லி ஒரு ஜூஸையும் குடிச்சிட்டு அப்படியே வீட்டை வந்தாச்சு. ஆனால் உண்மையாகவே இவ்வளவு ஏர்லியாக இந்த ஒர்க் முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனவே கண்டிப்பாக திருப்பி நான் அதை சொல்கிறேன், ரெனியூ பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இந்த மெடிக்கலை ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு போங்க, கண்டிப்பாக அது பிரயோசனமாக இருக்கும். இன்னும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடுவோம். நான் நிதுஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.